விசிகாலேருந்து வாக்குகள் எந்த அளவுக்கு
எந்த எந்த கட்சிக்கும் இப்போ விஜயகாந்த் வந்த நேரத்தை அந்த பயத்தை உருவாக்குனாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தபோது, அப்போ நாங்கள் நட்பாக இருந்தபோது அதை வந்து அவங்க ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துகிட்டு பேசினாங்க. பட் விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு பிறகுதான் வந்து இன்னைக்கு தேசிய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்ற ஒரு மாநில கட்சியாக இருக்குது. இன்னைக்கு நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். எப்போதுமே யாராவது ஒரு புதிதாக ஒரு கட்சியை தொடங்கினா அந்த கட்சிக்கு ஒரு புதிய தலைமுறையினர் ஆதரவு அளிப்பது என்பது வழக்கமான ஒன்று. அப்படி ஒரு ஆதரவு அவருக்கு கிடைக்கலாம். ஆனால் அது எங்களுடைய இருப்பை பாதிக்கிற அளவுக்கு வராது. ஏன்னா நாங்கள் பேசக்கூடிய அரசியல் முற்றிலும் ஒரு மாறுபட்ட அரசியல். அதை வந்து நிச்சயமாக விஜயால் அட்ரஸ் பண்ண முடியாது, அல்லது புதுசாக யார் வந்தாலும் அட்ரஸ் பண்ண முடியாது. இப்போ அந்த கருத்தியலுக்கு உடன்பட்டவர்கள் எங்களோட எப்போவுமே இருப்பாங்க. அந்த சாதி ஒழிப்பு அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம், சனாதன எதிர்ப்பை நாங்கள் வந்து முன்னிறுத்துகிறோம். அதில் நாங்கள் உறுதியாகவும் இவ்வளவு காலம் பயணித்து வந்திருக்கிறோம். அதில் உடன்பாடு உள்ளவர்கள் எந்த சூழலிலும் மாறி போவதற்கு வாய்ப்பு.
ஓகே. விஜய்.